சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கடற்படைக்கு சொந்தமான INS கிரேச் கப்பல் இன்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது.
நிவாரணப் பொருட்களுடன் வருகை தந்த இந்திய கப்பலை இலங்கை கடற்படையினர் சம்பிரதாயபூர்வமாக வரவேற்றனர். இந்திய வைத்திய அதிகாரிகள் குழு, சுழியூழிகள் உள்ளிட்ட 120 பேர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். வரவேற்பு நிகழ்வில் வெளிவிவகார அமைச்சர் ரவி கருணாநாயக்க, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் தரஞ்சித் சிங் சந்து உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டிருந்தனர்.
Yesterday we got a request late in the evening.
ஜனாதிபதி, பிரதமர், வெளிவிவகார அமைச்சின் கோரிக்கை எமக்கு நேற்று பிற்பகல் கிடைக்கப்பெற்றது. அதன் பிரகாரம் கப்பலை அனுப்புமாறு கடற்படைக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை வழங்கியிருந்தார். நாளைய தினம் இதனைவிட பல நிவாரணப் பொருட்களுடன் கப்பல் ஒன்று வரவுள்ளது. எதிர்வரும் 29ஆம் திகதி மற்றும் ஒரு பாரிய கப்பலும் வரவுள்ளது. நாங்கள் இலங்கையின் தேவைகள் தொடர்பில் ஆராய்ந்து செயற்படுவோம். உங்களுக்கு ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் அது எங்களுக்கு ஏற்பட்டது போல.